இரவில் தூக்கம் வரவில்லை என்றால் நீங்கள் இதை நாளை காலை கண்டிப்பாக செய்ய வேண்டும். உங்கள் உடலில் சர்க்காடியன் ரிதம் எனப்படும் ஒரு உள்கடிகாரம் உள்ளது. இது உங்கள் தூக்கம் மற்றும் விழிப்புணர்வு நேரத்தை கட்டுப்படுத்துகிறது. ஆனால் இந்த கடிகாரத்தை இயக்கும் மிகப்பெரிய விஷயம் வெளிச்சம். எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாளை எழுந்தவுடன் வெளியே சென்று 30 நிமிடங்கள் இயற்கை சூரிய ஒளியை பெறுங்கள். இந்த ஒளி உங்கள் மூளைக்கு காலை வந்துவிட்டது, எழுந்திருக்க வேண்டிய நேரம் இது என்று சொல்கிறது. பின்னர் உங்கள் உடல் கார்டிசோலை அதிகரித்து மன அழுத்தம் குறையவும் புத்துணர்ச்சியுடன் நாளை தொடங்கவும் உதவுகிறது. சுமார் 14 முதல் 16 மணி நேரத்திற்கு பிறகு உங்கள் மூளை இயற்கையாகவே மெலடோனின் ஹார்மோனை உற்பத்தி செய்யும். இதனால் நீங்கள் சரியான நேரத்தில் தூங்க ஆரம்பிக்கிறீர்கள். காலை வெளிச்சம் இல்லாமல் உங்கள் மூளைக்கு சிக்னல் கிடைக்காது. அதனால் தான் நீங்கள் சரியான நேரத்தில் தூங்கவோ அல்லது புத்துணர்ச்சியுடன் எழுந்திருக்கவோ முடியவில்லை. எனவே நாளை காலை வெளியே சென்று சூரிய ஒளியை பார்த்து உங்கள் உடல் கடிகாரத்தை சரி செய்யவும். வளர்ச்சியின் நோக்கம் மக்களின் வாழ்க்கையை ஊக்கம் அளித்து மேம்படுத்துவதாகும். எனவே எங்களை ஏற்கனவே ஃபாலோ பண்ணிருப்பீர்கள் என்றால் கங்க்ராச்சுலேஷன்ஸ். நீங்கள் ஒவ்வொரு நாளும் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்கிறீர்கள்.